கொள்வோமா? ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், பாகம் 31. இன்றைய நாளில் புத்தியுள்ள ஸ்திரீகளாகிய நாங்கள் உண்மையால் வீட்டை கட்ட வேண்டும். உண்மை என்ற காரியத்தை கொண்டு நாம் வீட்டை கட்டப் போகிறோம். எப்படியான வீடு? இந்த வாழ்க்கைக்கு உண்மையாய் எவ்வளவு அவசியமா இருக்கிறது. இது 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது. வாழ்க்கை அவர் இருந்தது, என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆம், நாம் எவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், ஆசீர்வாதமே நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறவராக இருக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய குடும்பத்தில் உண்மையாக இருப்போமானால் கணவனிடத்துல, பிள்ளைகளிடத்துல, மாமனார் மாமியாரிடத்துல நாம் விசேஷித்த விதமான ஒரு மதிப்பையும் ஒரு நல்ல ஒரு மதிப்பை நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறோம். சில வேளையில நாம் பொய் சொல்லிக்கொண்டு, வீட்டில கணவனுக்கு பொய் சொல்லிக்கொண்டு, நிறைய காரியங்களை ஒழித்துக் கொண்டு, மாமியாருக்கு, மாமனாருக்கு, பிள்ளைகளுக்கு பொய் சொல்லிக்கொண்டு நாம் வாழ்வோமானால், பொய் யார் என்றால் பொய்யின் பிதா பிசாசு. பிசாசுதான் நமக்கு இந்த பொய்களை கற்றுக் கொடுக்கிறவனாக இருக்கிறான். அப்போ நாம் பொய்களை சொல்லிக்கொண்டு உண்மையற்றவர்களாய் வாழ்ந்தோமானால் விழுந்து போகின்றவர்களாய் இருக்கிறோம். கொஞ்சத்துல உண்மையாக இருந்தால் அநேகத்துல தேவன் நம்மை ராஜாக்களை அதிபதியாய் மாற்றுகிறவராய் இருக்கிறாரு. நாம் கொஞ்ச காரியம் செய்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நம்மிடத்துல இருந்தாலும் பரவாயில்லை, இருக்க வேண்டும். உண்மையான மனுஷன் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அவனிடத்துல எந்த குறைவும் இருக்காது. ஏனென்றால் அவனுக்கு நீதி தெரியும், நியாயம் தெரியும். உண்மையாய் இருக்கும் பொழுது நிறைய காரியங்கள்ல விட்டு கொடுத்து வாழ முடியும். உண்மையாய் இருக்கும் பொழுது நிறைய அன்பு செலுத்த முடியும். பொய் பேசுவதனால நாம் அன்பு செலுத்த முடியாது. கசப்பும் வெறுப்பும் மனதுல வந்து கொண்டே இருக்கிறது. அதே போல பரிபூரண ஆசீர்வாதங்கள் உண்மையுள்ள மனிதனுக்கு எல்லாம் கிடைத்து விடுகிறது. எல்லா ஆசீர்வாதங்களையும் அவன் பெற்றுக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் அதிபதியாக மாற்றுகிறவராய் இருக்கிறாரு. இன்றைக்கு பெண்களாகிய நாங்க எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நம் சந்தோஷத்துல எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போமானால், சந்தோஷத்துல பிரவேசிக்க வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு சமீபமாக இருக்கிறாரு. இன்றைக்கு உண்மையற்றவர்களாய் வாழும் பொழுது சந்திக்கிறோம், பலரால் வெறுக்கப்படுகிறோம், பலரால் சில வேளையில உண்மையை சொன்னா கூட நம்ப மாட்டார்கள். நாங்க பொய்யாய் வாழ்ந்தோமானால், பொய்களை பேசிக்கொண்டே இருந்தோமானால் உண்மை கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. உண்மையை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப நம்ம இருக்க போகிறோம். அவருக்கு பிரியமா இருப்போம், அவருடைய சந்தோஷத்துக்குள்ள இருப்போம், ஜீவ கிரீடத்தை பெறுவோம். எவ்வளவு ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. உண்மையா இருப்பவர்களுக்கு நல்ல பலனை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. ஏன்னா அவர் எதையும் மறைக்க மாட்டார். உண்மையா இருப்பவர்களிடத்துல தேவனும் எதையும் மறைக்காதவராய் இருக்கிறாரு. இன்றைக்கு கர்த்தர் நமக்கான ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்றால் அந்த வழியில நாங்கள் பிரவேசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு வெளிச்சம். இன்றைக்கு நாம பொய்களை பேசிக்கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் பொய் பேசுவது தேவனுக்கு பிரியமே இல்லாத காரியங்கள். நம்ம பொய் பேசுவதனால நிறைய உறவுகள்லாம் நம்மை விட்டு பிரிந்து போய் விடுவார்கள். அப்போ நம்ம கொஞ்சமா இருந்தாலும் உண்மையா இருக்கும்போது அவர் மறைக்க மாட்டாரு, அவர் நம் பக்கம் இருப்பாரு, நமக்கு யுத்தம் கண்டிக்க மாட்டாரு. இன்றைக்கு தேவன் கண்டிக்கிற பிள்ளைகளாக இருப்போம். ஆனால் நாம் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். உண்மையா இல்லை என்றால் அவர் முகத்தை மறைத்து விடுவேன் என்று சொல்லுகிறாரு. உண்மையா இல்ல, ஆண்டவருக்கு முன்பதாக நம் ஜெபத்துல உண்மை இருக்க வேண்டும், நம் நடத்தையில உண்மை இருக்க வேண்டும். படியிட்டு நாம் ஜெபிக்கிறோம் என்ற பேர்ல வேற காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருப்போமானால் அந்த ஜெபத்துக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விடுகிறது. சபைக்கு போயிட்டு சபையில இருந்து கொண்டு உண்மையாக சரீரம் சபையில இருந்து கொண்டு நினைவுகள் வேற பக்கம் இருந்தாலும் கூட நாம் ஆசீர்வாதங்களை பெறப்போவதில்லை. அதே போல நாம் ஆன்லைன்ல நிறைய பிரேயர்ஸ்கள் நடக்கிறது. இந்த பிரேயர்ல கூட நம்முடைய பெயரை மட்டும் வைத்து விட்டு ஆனால் கர்த்தர் நமக்கு கர்த்தரிடத்தில் நாம் உண்மையற்றவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். அவருக்கு முன்பதாக உண்மையாயிருக்கும் பொழுது மாறுபாடான சந்ததியாய் நாம் சந்ததிகளும் மாறுகிறதா இருக்கிறது. வைத்திருக்கிற அன்பு பெருகிக் கொண்டிருக்கிறது. நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க. பிரியமானவர்கள், ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்ற, கொஞ்சத்திலேயாவது நான் உண்மையாயிரு. நமக்கு பிரச்சனைகள் வரும், ஒரு பயம், நமக்கு பொய் ஒன்றை சொல்லி விடுகிறோம். உடனே பொய்ய சொன்னா அந்த பொய்யை மறைப்பதற்கு அநேக பொய்களை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து நமக்காக வெளிப்படுத்த ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் உண்மையா இருக்கிறதா என்பதை கூட சோதித்து பார்க்கப்படுகிறோமா? பேசுகிற வார்த்தைகள் உண்மையா இல்லையா என்று கர்த்தரே நம்மை சோதிக்கிறவராக இருக்கிறாரு. தாவீது ராஜா பாருங்க, எல்லாவற்றிலும் உண்மையா இருந்தாரு, உண்மையுள்ளவராக இருந்தாரே, கர்த்தரை விசுவாசித்தாரே, எல்லா இடத்திலும் நீதியும் கொண்டவராக இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரை சாட்சி கொடுக்கிறவராக இருக்கிறாரே. ஆகவே தான் அவர் நம்ம உண்மையா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இடத்துல ஜெபி, ஆண்டவரே துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். என்ன அந்த பொல்லாத குணங்கள், உண்மையற்ற குணங்கள், உண்மையற்ற தன்மைகள் நமக்குள்ள வந்துவிடக் கூடாது என்று சொல்லி, அதே போலதான் நாம் உண்மையா இருக்க வேண்டும், பெண்களாகி நமக்குள்ள உண்மை இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதிகாரம் 24 வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அப்ப ஜெபத்திலையும் கூட நமக்கு உண்மையாக தொழுது கொள்ள வேண்டும். அவரை தேடுகிற போது உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தானே ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பதாக நம்மை உயர்த்தி நம்மை காத்து கொள்ளுகிறவராய் இருக்கிறாரு. இன்றைக்கு நாம் பலவிதமான இக்கட்டுகள்ல தவித்துக் கொண்டிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். ஆனா தேவனை நாம் சரியாக உண்மையாய் நேசிக்காமல் இருக்கிறபடியால் அந்த இக்கற்றான காரியங்களிலும் நாம் விடுதலை இல்லாமல் இருக்கிறோம். நாம் ஆசீர்வதிக்கப்படவில்லை, ஜெபித்தாலும் உண்மையாய் ஜெபத்து கேட்கப்படவில்லை என்றெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். என் ஜெபத்துக்கு ஆண்டவர் செவி சாய்க்கவில்லை என்று. ஆனால் இருக்கிறோமா, தேவனுக்கு முன்பதாக உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்ற போர்வைக்குள்ள தான் இருக்கிறோமா? நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை ஜீவிக்கின்றோமா? உள்ளம் கிறிஸ்துவை போல் இருக்கிறதா? நம் இருதயத்தை தேவன் பார்க்கிறார், அவர் முகத்தை பார்க்கிறவல்ல. வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறோமா? எல்லாவற்றையும் நாம் கர்த்தருடைய முன்பதாக அறிக்கை பண்ண வேண்டும். அப்படி அறிக்கை பண்ணி திரும்ப வேண்டும். கிறிஸ்து பார்க்கிற பிள்ளைகளாக, அவர் நம்மோடு இருக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ்வோமானால் மாறி பெரிதான ஒரு அற்புதங்களை ஆசீர்வாதங்களை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், சுற்றுச்சூழல் உறவுகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். என் கேட்டால் தேவன் கூட இருக்கிற பிசாசுவின் தந்தை பிசாசா இருக்கிறது, அது சாத்தானா இருக்கிறது. அப்படியான நம் வாழ்க்கையிலிருந்து மாற்ற வேண்டிய காரியங்கள், விட வேண்டிய காரியங்கள் இருக்குமாய் அதை நாம் விட்டு விட்டு கிறிஸ்துவுக்கு என்று சொல்லி நாங்க தீர்மானம். எல்லா பொய்களை சொல்லிட்டு ஆண்டவருடைய பேரை சொல்லிடுவோம். ஆண்டவருக்கு முன்பதாக, தேவனுக்கு முன்பதாக, இயேசுவுக்கு முன்பதாக உண்மையாய் நான் இப்படி செய்தேன் என்று பொய்யான பழிகளை தேவன் மேல சுமத்தி கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, அவருடைய பெயரை வீணாதிருப்பாயாக. தேவனுடைய பெயரை வீணா சொல்லக்கூடாது. எப்பொழுதும் ஆண்டவர் பெயரை சொல்லி குற்றங்களையும் பொய்களையும் அடுக்கிக் கொண்டே போகக்கூடாது. எனவே புத்தி உள்ள ஸ்திரீகளாகி ஆலயத்துல, சபையில, ஜெப அறை கூட சபை ஜெப அறையில நம்ம கணவனிடத்துல பிள்ளைகளிடத்துல உண்மையா இருந்தால் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடிகிறது. நாம் கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, புத்தியுள்ள ஸ்திரீகளே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான கட்டளை, புத்தியுள்ள ஸ்திரீகள் உண்மையாக ஊழியம் செய்யுங்கள். உண்மையாய் கணவனுக்கு, உண்மையாய் பிள்ளைகளுக்கு, உண்மையாய் குடும்பத்துக்கு, எல்லா தொழில்களிலும் வாங்குவது பாதுகாத்துக் கொள்ளும் ஐயா. எல்லாவற்றையும் கொஞ்சம் அனைத்து ராஜா, பாவங்கள் செய்து கொண்டே பொய்களை சொல்லிக்கொண்டே நாங்கள் இருக்காதபடி என் தேவனை நாங்கள் துர்க்குணத்துக்கு விலக்கினது போல பாவத்துக்கு எங்களை விலக்குங்கப்பா. நாங்கள் தவறுகளை செய்து விட்டு அதை மறைத்து பொய்களை சொல்லாதபடி ஆண்டவர் எந்த நேரத்துல உண்மையாய் இருக்க எங்களை நாங்கள் உண்மையாய் காத்துக்கொள்ள எங்களை கரத்துல ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், ஆமென்.